அண்மையில் அந்த பென்சல் புயல் பாதிப்பினால் ஏற்பட்ட அந்த பாதிப்புகளுக்கு குறிப்பாக மருத்துவ முகாம்கள், மழைக்கால சிறப்பு மருத்துவ முகாம்கள் என்கின்ற வகையில் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் தொடக்கத்திலேயே மருத்துவ முகாம்கள் நடத்திட வேண்டும் என்று அறிவுறுத்தியதற்கு ஏற்ப இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதிலும், அதாவது கடந்த மாதம் அக்டோபர் 15ஆம் தேதி மருத்துவ முகாம்கள் தொடங்கப்பட்டது. அந்த வகையில் இதுவரை இன்று வரை நடைபெற்றிருக்கிற மருத்துவ முகாம்களின் எண்ணிக்கை 54,107 மருத்துவ முகாம்கள் நடத்தப்பட்டிருக்கிறது. இதில் 29,29,667 பேர் மருத்துவ பயன் பெற்றிருக்கிறார்கள். மருத்துவத்துறையின் வரலாற்றில் ஒரு 1.5 மாத காலத்தில் இவ்வளவு முகாம்கள் வடகிழக்கு பருவமழை காலத்தில் நடத்தப்பட்டதில்லை. அவ்வளவு முகாம்கள் தொடர்ச்சியாக நடத்தப்பட்டு வருகிறது. இந்த புயலை பொறுத்தவரை மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவருடைய அறிவிப்புக்கு ஏற்ப நேற்றைக்கு முன்தினம் ஒரு 500 முகாம்கள் நடத்தப்படும் என்று அறிவித்து சென்னையில் 200ம் மற்ற கள்ளக்குறிச்சி, வேலூர், திருவண்ணாமலை, கடலூர் போன்ற பல்வேறு மாவட்டங்களில் 300 என்கின்ற வகையில் அந்த மருத்துவ முகாம்கள் நடத்தப்பட்டது. நேற்றைக்கும் கூட அந்த மருத்துவ முகாம்களை பொறுத்தவரை செங்கல்பட்டு, சென்னை, கடலூர், கள்ளக்குறிச்சி, காஞ்சிபுரம், திருவள்ளூர், விழுப்புரம் போன்ற பல்வேறு மாவட்டங்களில் 576 முகாம்கள் நேற்றைக்கும் நடத்தப்பட்டது. நேற்றைக்கு நடத்தப்பட்ட முகாம்களில் மட்டும் ஒரு 31,377 பேர் பயன்பெற்றிருக்கிறார்கள். நேற்றைக்கும் நேற்று முன்தினமும் இதுவரை நடைபெற்றிருக்கிற மருத்துவ முகாம்களின் எண்ணிக்கை 1146. இதில் 62,981 பேர் இந்த புயலை ஒட்டி நடத்திய மருத்துவ முகாமில் பயன்பெற்றிருக்கிறார்கள். இன்றைக்கும் கூட தொடர்ந்து நேற்றைக்கும் மழை பொழிந்து கொண்டிருக்கிற காரணத்தினால் பல்வேறு மாவட்டங்களில் குறிப்பாக விழுப்புரம், கடலூர், செங்கல்பட்டு, ராணிப்பேட்டை, கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை, செய்யாறு, வேலூர், திருப்பத்தூர், தர்மபுரி, கிருஷ்ணகிரி, திருவள்ளூர், பூந்தமல்லி, காஞ்சிபுரம், கோயம்புத்தூர், நீலகிரி போன்ற மாவட்டங்களில் 718 மருத்துவ முகாம்கள் இன்றைக்கு நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதில் விழுப்புரத்தை பொறுத்தவரை 116 முகாம்களும், கடலூரை பொறுத்தவரை 52 முகாம்களும், செங்கல்பட்டை பொறுத்தவரை 50 இடங்களிலும், ராணிப்பேட்டையை பொறுத்தவரை 14 இடங்களிலும், கள்ளக்குறிச்சியில் 54, திருவண்ணாமலையில் 54, செய்யாறில் 65, வேலூரில் 25, திருப்பத்தூரில் 20, தர்மபுரியில் 24, கிருஷ்ணகிரியில் 50, திருவள்ளூரில் 35, பூந்தமல்லியில் 25, காஞ்சிபுரத்தில் 50, கோயம்புத்தூரில் 68, நீலகிரியில் 16 என்று 718 முகாம்கள் இன்றைக்கும் கூட நடைபெற்று கொண்டிருக்கிறது. எனவே மழை பாதிப்பு ஏற்பட்ட அனைத்து இடங்களிலும் மழைக்கான நோய் பாதிப்புகளை தடுப்பதற்கு மழைக்கால சிறப்பு மருத்துவ முகாம்கள் தொடர்ச்சியாக நடத்தப்பட்டு வருகிறது.